Hi friends, நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். நேத்தி நம்ம அக்செப்டன்ஸ் ரிலேட்டடாக ஒரு video பார்த்தோம். அது ஒட்டி இன்றைக்கி ஒரு சின்ன ஜென் கதை பார்க்கலாம். கெஞ்சி அப்படின்ற ஸ்டூடெண்ட்டுக்கு ஜென் மாஸ்டர் வந்து ஒரு பாடம் இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன், இது உனக்கு லைஃப் லாங்காக ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொன்னாராம். அவனை ரொம்ப ஆர்வமாக கேட்க ஆரம்பித்தோடனே, முன்னாடி ஒரு காலத்தில் ஒரு பையன் வந்து ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வாழ்க்கையில் வந்து ரொம்ப விரக்தியோட வாழவே பிடிக்காமல் ஒரு ஜென் குருவை வந்து பார்க்க வந்திருக்கான். அவரை ஜென் குருவை வந்து நீங்கள் என்ன எனக்கு ஏதாவது ஒரு உபாயம் சொல்லுங்கள் அப்படின்னு அவன் அணுகியிருக்கான். அந்த டைமில் ஜென் மாஸ்டர் வந்து அந்த குரு வந்து அவனை கூப்பிட்டுட்டு நடந்து வராரு. அப்போ இயற்கை காட்சிகள் எல்லாம் இருக்குது. மான் அங்கே மேய்ஞ்சிட்ருக்கு, முயல் ஓடிட்டுருக்கு, மயில் ஆடிட்டுருக்கு, எல்லாம் பார்த்துட்டே வந்து ஒரு படகு இருக்குது. அந்த படகுல அவனையும் கூப்பிட்டுட்டு ஆற்றுக்குள்ளே அவர் போகிறாரு. அவர் தான் வந்து படகை செலுத்திட்டு இருக்காரு. கொஞ்சம் தூரம் போய்கிட்டு இருக்கப்போ திடீர்னு அலை ரொம்ப வர ஆரம்பிச்சிருச்சு. குரு என்ன பண்ணிட்டாரு, படகு செலுத்துறதை நிப்பாட்டிட்டார். நிப்பாட்டோடனே படகு வந்து ஒரு மாதிரி ஆடிட்டு மூழ்க ஆரம்பிச்சிருது. அந்த டைம்லன்னு பார்த்து வேற ஏதோ ஒரு படகு வந்து இவங்களை இடித்தோடனே இவனுக்கு கோவம், ஏற்கனவே பயம் வேற, இப்போ கோவமும் வந்து சேர்ந்து அந்த படகை திட்ட போகிறப்ப பார்த்தா அந்த படகுல யாருமே இல்லை, எம்டியாக இருக்குது. ஸோ இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ இவர் சிரிக்கிறாரு. இப்போ என்ன நடந்ததுன்னு நீ கவனிச்சியா? புரியல குரு. அதாவது நம்ம எப்பயுமே ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி வர்றப்போ அதை எதிர்கொள்கிறோன்னு சொல்லிட்டு அதுக்கு எதிராக நம்ம ஏதாவது ஒரு வேலை பண்ணினோன்னா நம்மளால் அதை எதிர்த்து நின்று போராட முடியாது. நம்மளோட எஃபர்ட் எல்லாமே வேற பக்கம் போயிடும். இப்போ வந்து ஆற்றுல வந்து வெள்ளம் அடிச்சுட்டு வந்துட்டுருக்கு, நம்மளுக்கு ஆப்போசிட் சைடில், நம்ம போகிறதுக்கு ஆப்போசிட் சைடில். நான் இப்போ திருப்பி வந்து படகை செலுத்தினேன்னா என்னால் அதோட போராட முடியாது. ஆனால் அதவே நான் கொஞ்சம் நேரத்தில் விட்டுட்டேன்னா அந்த வெள்ளம் வந்து எந்த பக்கம் டைரக்ஷனில் என்னை எடுத்துகிட்டு போதோ அந்த பக்கம் நம்மளை எடுத்துகிட்டு போயிடும். அண்ட் அதே மாதிரி அந்த டைமில் யாருமே இல்லாத ஒரு படகு வந்து நம்ம மேலே மோதுனதுக்கு உனக்கு அவ்வளோ கோவம் வந்தது. இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒரு சம்பவமும் நடந்துகிட்ருக்கு. ஒரு விஷயம் நடக்கிறப்போ அதை எதிர்த்து போராடுறோன்னு நினச்சி நம்மளோட முயற்சிகளை வந்து வீணாக்கிடுறோம். எங்கே போடணுமோ அங்கே போடாமல் யார் கூட சண்டை போடுறோன்னே தெரியாமல் நம்ம கூடயே சண்டை போடுறது ஒன்று, இயற்கைக்கு புறம்பாக எதையாவது ஒன்று பண்ணிட்டு ஐயோ எனக்கு எல்லாமே தப்பாக நடக்குது அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி அந்த எம்டி போட்டு வந்து இடித்தோடனே கோவம் வந்த மாதிரி அந்த டைமில் யாராவது வந்து பேசினாங்கன்னா அவங்க மேலே நம்ம பாஞ்சு பிடுங்கி உன்னால தான் இதெல்லாம் நடந்ததுன்னு சொல்லி ரிலேஷன்ஷிப்பை பாதிச்சுக்கிறது. ஸோ இதை வந்து நீ கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோ, இனிமேல் வந்து இந்த மாதிரி வந்ததுன்னா எம்டி போட்டுன்னு நினச்சிக்கோ உனக்கு கோவம் வந்ததுன்னா அப்படின்னு சொன்னாராம். உடனே கெஞ்சிக்கு வந்து எல்லாம் புரிஞ்சுது. நம்மளுக்கும் எல்லாம் புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்றதை பதிவு.